கையில் வாங்குனே பையில போடல, காசு போன இடம் தெரியல. என் காதலி பாப்பா ஏடிஎம் கேப்பா,
ஏ காதலி பாப்பா காரணம் கேப்பா,
எது சொல்வதென்ன புரியல, இந்த ஏழைக்கு வாழ்க்கையும் தெரியல. கையில வாங்குனே பையில போடல, பேமெண்ட் போனது தெரியல. என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, போதும் அப்பா என்னப்பா.
இன்னும் நீ போகலையா?
ஒரே வெள்ளத்தில் போகும்போது ஒருத்தன் மட்டும் செய்தி வெடி பற்ற வச்சுக்கிட்டு இருந்தான். அவ்வளோதான் ஜோக்கு. நான் டூ பாய்ஸை காணா இளைஞ்சு வருவாங்களே ரெண்டு பேர். கனி அங்கனே கெந்துறானடா. இந்த 3 6 13 பொம்பளையாளுக்கு ரொம்ப நன்றி தான். வீட்டுக்கு போகும்போது ஜல்லி அள்ளிட்டு போயிருங்க, தட்டை எடுத்துட்டு வந்து. இவன் திருந்த மாட்டேன், இவன் நாடகத்தை கெடுத்துட்டாலே. காசு கொடுத்த என் பணப்பட்டி பூரா முன்னாடி உக்காந்துருக்கு. காசை வாங்கிட்டேன், நீ பார்த்தா என்ன பார்க்காட்டா என்ன, காசை கொடுத்துட்டியே, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பணம் இன்று எதற்கு அவசியம் என்றால் பசியை போக்குவதற்கு மட்டும்தான், பகட்டான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்ல. கைதட்டலாம். இதெல்லாம் வந்து பெரும்பாலும் சொல்ல மாட்டேன், நம்ம ஊருக்காக சொல்றேன். வந்தார் டிஆர் மகாலிங்கம். அவர் சொன்ன கருத்து பூராமே என் கள்ளிச்சேரி கம்மா பொட்டல்ல போட்டு புதைச்சாலும் தீராது.
அங்கே வர, அங்கே வர அப்படின்னு.
அருமையான கருத்து. 10 வருஷத்துக்கு அப்புறம் மழை பெய்யாதான். சரி, அது கூட அங்கிட்டு 10 வருஷத்துக்கு அப்புறம் கிடையாது, இன்னும் 20 வருஷம்னாலும் இந்த என்னைக்கிட தையில மழை பெய்யுச்சு, மழை பெய்யும். அப்போ ஒன்றும் கேமரா மறைக்காதீங்க, இல்லை வீட்டு நாடி போங்க. அது கேமராவில் துப்பாக்கி லோடு பண்ணி வச்சுருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது. சட்டான்னு சுட்டு அன்னைக்கு ஒரு ஆள் யாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரா? நான் தான் இப்போ சோளக்கருதா இருக்கிற வண்டி வச்சுருக்கேன், இடம் பார்க்க வந்தேன். ஐயோ, என்ன அடையாளம் தெரியல அவருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கதை சொன்னார். ஒரு ஜோசியர்கிட்ட போய் ஜோசியம் பார்த்தாங்களாம். இவனுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா புருஷன் செத்து போயிடுவான்னு சொன்னாங்களாம். யாருமே சாகலையா. இந்த ஜோசியரை தேடிக்கிட்டே இருந்தானா, வயசாகி வந்தாராம். அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் எவனா செத்தானா? ஆமாம், ஒரு கொத்தனார் செத்தியா, அவன் தாண்டா அதுக்கு அப்பேன். நல்ல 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 ஜோக்கு.
அவரா வேலை பார்த்தாரு,
எதைய மச்சான்னு நினச்சும் நீ விடுறேன், விழுந்துக்கிட்டு தள்ளி காவாடு தலைமாடு வாங்கிடுவேன்.
அவர் போய் வேலை பார்த்துட்டாரோ?
அதில் என்ன சொன்னார்? ஓ காவாலா இதெல்லாம் வந்து காவாலா.
காவால ஐயா.
இந்த கிளம்பிருச்சு நம்ம கோதுமை தவிடு.
நரேன் சார். ஆத்தாடி அப்பாடி அப்பா வயிற்று வலிக்குது.
அண்ணன் நட நடந்து அவசரமா கை வீசி ஆவுன்னா இவன் மாவளக்கு அடிக்கிற மாதிரி நங்கு நங்குன்னு குத்தி என்னை ஏத்த சித்திரப்படுத்துற செல்வான் நெளிவை ஒட்டிக்குவேன் செல்வான்.
அல்ல நான் போறேன், என்னை விட்டுரு.
அதுக்கு நட இதானா டங்கு அரிசி குத்து அந்த நடையை போட்டுக்கிட்டு இருக்க.
மாவளுக்கு குத்து.
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
ஏ வெடிச்சிருச்சியா?
வாங்க சாமி. வாலிமை எப்பத்தையும் கூட்டு வா, ஏத்தி வயசு இங்க சும்மா வாலிமை.
ஏனே பயமுறுத்துற?
வாங்க சாமி. சாமிக்கு இரும வருமா என்னமோ அதிசயம், உலகம் அழிகிற தலைவருக்கு வந்து அவன் எங்கடா ட்ராலி
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி,
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே.
எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே.
இவன் ஏதுமறியாதடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. இவன் நாணயம் என்னவென்பேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே.
இவன் நண்டு ஓடிப்பான். சிம்பிள் ஆடுற அருள் அண்ணப்பையா.
தம்பி யாரு? உங்களை யாரு கேட்கிறேன்?
நான் ஆறு கிடையாது ஒன்று.
டேய், யாரு தம்பின்னு கேட்டா நீங்க யாருன்னு சொல்லியா?
இதுக்கு முன்னாடி கெடாமத்தினீங்களா? கெடாமத்திர கொடாப்பு மாதிரி
அவன் முதல்ல கேட்கிறேன். எல்லாம் ஒரு குரூப்ல உள்ளவங்க 50 பேரும் கலாடி போயிருங்க, திருந்தவே மாட்டாங்க அவங்க.
எங்கள் வாத்தியார் ஏற்கனவே நானும் அவர் இது வர அருள்லாம் கிட்ட போய் சிரிக்க காட்டவா.
சுட்டு போட்டாலும் திருந்த மாட்டாங்க அவங்க. நான் என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டேன். அவன் பாரு அங்கேருந்து கை காட்டுறான் பாரு மாப்பிள்ள.
இந்த கொத்தனார் வர்றாரு,
முருகன் அங்கேருந்து முருகன் கையை காட்டுறான், இப்படி இப்படி பண்ண சொல்றான் என்னைய.
அவன் வாயை கட்டுற மாதிரி ஏதாவது லிப்பு இருக்கா?
என் மாப்பிள்ளை வா,
லிப்பு லாக் இருக்கா?
மாப்பிள்ளை முருகன்லாம் ரொம்ப இன்னைக்கு ரொம்ப இதாக இருக்கிறாப்பிளக்கு. என்ன பண்றது, காலத்துக்குன்னு நம்ம கொஞ்சம் மாறி போயிடும்.
எல்லாமே உங்கள் இளங்கொடிக்குத்தேன். இளங்குடி ஓட்டவனே ஆலமரத்தில் கட்டுறதுக்காக நிற்கிறாங்க.
தம்பி யாருன்னு கேட்டேன் உங்களை.
தம்பி ஆறு கிடையாது, பிரசவத்தில் ஒண்ணுதான்.
இல்லைங்க, யார் அந்த தம்பி யாருன்னு கேட்கிறேன்.
யார் என்று கேட்கும் போதே அரியனாச்சு கருவாடு சுட்டது.
அரியன் ஆயிடுச்சு, கருவாடு சுட்டுச்சா?
அப்ப நீயே சொல்லுதே உன் மேல உள்ள சீனை.
ஏ வாயா, சரி வாயா வாயா, போகப்பட வாயா.
வேலு கம்பு குத்த போனேன்ல வேலு, அவன் தான் கீறு பிடிச்சி கிடச்சி கிடச்சி இதானது. நீ லூசாக்காம போக மாட்டேன்.
நீங்க யாருன்னு கேட்டேன் உங்களை.
நீ யாருன்னு கேட்டதுக்கு தான் பொன்னமராதில் கடை அடப்பு.
அவரே ரொம்ப முனி அடி வாங்கிட்டாப்புலையே. அப்பா இருக்கார்ல,
ஆமா.
அப்பாவோட அப்பாவும் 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 அப்பாவும்
என்ன அப்பாவுடைய அப்பாவும் அப்பாவுன்னு
இருங்கங்க. அவன் குலசாமியை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கல் இருக்குன்னு மாலை ஓட வந்தவன்.
என்னையா இவன் ஏற்கனவே அரை லூசு, அவன் ஒரு முக்கால் லூசு வரான். அங்கிட்டு ஒரு லூசு.
ஏய், தை மாதம் பிள்ளையாருக்கு மாலை ஓட வருவேன். இருங்கங்க,
தை மாசம் பிள்ளையாருக்கு மாலை போட வரானா?
வந்து உன் சாமியை போட்டு போப்பா.
நல்லா இரு, நல்லா நல்லாரியா நல்லாரியா. தம்பியா, இந்த தம்பி யாரு?
இவன் 350 ரூபா அத்தை கூலி சம்பளத்துக்கு வந்தவன்.
ஏதோ ஒரு உழைப்பை தேடி தான் வந்திருக்கிறாரு.
அண்ணே, இடது பக்கம் மீச நழுவுற மாதிரி இருக்குன்னு.
ஐயா என்னையா அப்படி வந்திருக்கீங்க, வாங்க.
அவ்வளோதான். என்ன 2 ரூபாய்க்கு வருவாங்க, 8 ரூபாய்க்கு வந்திருக்கேன். அப்பா
உங்க அப்பா யாருன்னு கேட்டேன்.
அப்பா ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
டை அப்பா அப்புறம் ஆம்பளை இல்லாமல் அப்புறம் பொம்பளையா?
அப்பா வந்து அம்மாவுக்கு மனைவியா வேலை பார்க்கிறார். அம்மா வந்து அப்பாவுக்கு புருஷன் என்கின்ற தன்மை.
மாத்திச்சோரா அப்படியே எங்கிட்டு
ஆக மொத்தம் இருவருக்கும் நான் குழந்தை.
பிள்ளை. அவங்க ரெண்டு பேர்களுக்கு நீங்க பிள்ளை. உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்கிறேன்.
பெயர் என்றால் வைக்கும் போதுதான் எங்கள் அப்பா சொன்னது, இவன் நல்லா வருவேன்று, நல்லா வருவேன் அப்படின்னு பேர் வச்சாங்க.
சரி, நல்லா வருவாருன்னு.
அப்படி நல்லா வருவேன்னு வைக்கும் போதே ஊட சித்திர செல்வம் பூந்தது.
சரி, என்ன செஞ்சார் அவரு?
சித்திர செல்வம் போகிற போதே
செல்வம் போரும்போது அவர் கந்தசாமி அருவாடுத்து விரட்டினது.
உன் புருஷன் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ஏன் புருஷனா?
தம்பி யாரு? ஏடி, நான் உங்களுக்கு அண்ணனா?
அண்ணன் அண்ணன் யாரு? நான் உங்களுக்கு தம்பியா?
நான் இறைவனுக்கு நிகரானவன்.
நான் மனிதனுக்கு நிகரானவன்.
நான் தேவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவன்.
நான் சாமிக்கெல்லாம் தொண்டு செய்கிறவன்.
நானோ கூடு விட்டு கூடு வாயக்கூடிய தன்மை பெற்றவன். நான்.
நானும் வீடு விட்டு வீடு வாய்வேன்.
நாங்க தண்ணி மேல நடக்கக்கூடியவனான்.
நீங்க தண்ணி மேல நடந்தா இதை மட்டும் சொல்ல விட மாட்டேன்.
ஐயோ
சாரிண்ணே, மன்னிச்சுக்கண்ணே.
இதை மட்டும் சொல்ல விட மாட்டேன்.
அங்கிட்ட அடப்பு இல்லையா?
அடப்பலா இருக்கு
இல்ல,
இருக்குங்க.
தண்ணி மேல நடக்கக்கூடியவனான்.
அதுக்காக நாங்க நீங்க தண்ணியில நடந்தா நாங்க சும்மாவே போவோம்.
பெருசா சிறுசாக்கக்கூடியவனான்.
பெருசா சிறுசாக்குவீங்களா?
பெருசா சிறுசாக்குவேன்.
பெருசா சிறுசாக்கணும்னா ஏலே எதுக்கு உதிருவது? எதுக்குடா உதிருவது? தள்ளிட்டுல வந்தா தள்ளிட்டுல போறோம். அங்க குத்தி மாடு குத்தி கொண்டாலும் கொண்டது, தப்பிச்சு வந்தாலும் வந்தது, கார் பறிச்சு வாங்கிட்டு வந்தாலும் வந்தது.
வந்தாலும் வந்தாதேன்.
இதெல்லாம் சொல்ல முடியாது.
இறக்கப்பட்டு 3 பேர் உச்சுக்கட்டு.
என்ன இறக்க போற புடுங்குற போடா போடா போடா.
தம்பி இங்க வாங்க.
என்ன இறக்க போடுற?
அவர் போறாரு. நீங்க விடியா. அவர் போறாரு. அவர் சின்ன பிள்ளைத்தனம் பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல இறக்க போடுறானா?
ஆமா ஆமா ஆமா.
புடிச்சு தள்ளி விட்டுட்டு இவன் நுறக்க போடுறானா?
ஐயா செய்யறதெல்லாம் செஞ்சு விட்டு பாருங்க பிள்ளைல
நுறக்கா போடா போடா போடா.
செய்யறது. தம்பி
அவங்க 3 வாரம் சொல்லுவாங்க. நீ ஒன்னைய மைக்க தூக்கி மண்டையோட.
அண்ணே மசுறு வாய்க்குள்ள அலசுதுனே.
அங்க சாமி
சிறுசை பெருசாக்குவேன் நான்.
திருசா இவரை தயா தேடிக்கிட்டு இருந்தேன்.
சிறுசை பெருசாக்குவேன். அவரை ஏன் இந்த பாடுபடுத்துற?
லேசா தூக்கிட்டு வாங்க.
உண்மையான மனுஷன், உண்மையாகவே சூதுவாதம் இல்லாத இந்த கம்பியெல்லாம் தெரியல.
ரொம்ப நலிவிருச்சுடா, கம்பி தெரியுதுடா. சரி சார், இன்னைக்கு ஆக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போங்கங்க.
சிறுசை பெருசாக்கும் அப்பேற்பட்ட வல்லமை பெற்றவன் நான்.
இன்னைக்கு ஆக்க முடியாது, செவ்வாய்க்கிழமை.
உனக்கு பெருசா தானே இருக்கு.
இந்த இருக்குல்ல சிறுச.
இல்ல சாமி, நீங்க உங்களைத்தான் தேடி தெரிஞ்சேன்.
நம்பிட மாட்டேன்.
ஏன் ஏங்க ஏ யா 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 ஆமா ஆமா, சிறுசை பெருசாக்குவேன்.
இந்த சிறுசை பெருசாக்குன்றீங்கல்ல ஐயா, அந்த ஆண்டவே எனக்கு கண் திறந்துச்சா.
ஜெய், அவனை யாயா அவனை பேச விட மாட்டீங்க நீங்க. ஏதோ கேட்கணும்னு ஆரப்பல.
அவன் காலி பையங்க.
காலி பயலா பார்த்தா அப்படி தெரியலையே,
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்? அவன் அவன் புரியலையா?
புரியலையே ஒண்ணும்.
சரி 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 நானே அண்ணே வணக்கம்ண்ணே, ஏசி ஒத்துக்கிறானே. அவன் சிரிச்சு சிரிச்சுன்னு சொன்னான்ல, அவன் சொல்றேன்
எதிர்ச்சி அவர் பேச சொல்லியா, அவர் பேச சொல்லியா?
ஏசி ஒத்துக்கிறானே, பொழைச்சதே மறுவலப்பனே.
ஆமா ஆமா, இல்லைன்னு கொலக்கச்சல மாட்டிட்டு பண்ணாரா. சிறுசை பெருசாக்குவோம் தம்பி.
அதே சாமி, நீங்களும் நல்லா இருக்கணும், உங்க குடும்ப வாரிசெல்லாம் நல்லா இருக்கணும்.
சரி சரியா சரியா.
ரொம்ப நாளா நானும்
ஐயோ ஐயோ,
காசை நீங்களா கொடுத்தீங்க? எது கொடுத்தீங்க? அவன் என்னை காசை வாங்கிட்ட அப்படின்னு என்னை கொல்ல பார்க்குறியா?
கொல்ல பாக்குறாப்புல
நீங்க சிரிக்காதீங்க, கொலக்கத்துல நீங்களும் ஆப்பிடுவீங்க. இந்த 3 நபர் உங்களையும் போலீஸ் தேடி வருவான். காவல்துறை இருக்காங்களா?
இருக்காங்க இருக்காங்க. கோயில இருந்தா கோயில இருக்காங்க.
இருங்க, நான் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அதுல
சரி சரி சரி, நீ கேளு. நான் ஒன்று என்ன தொட்டேன்னா நீ விளக்கமா தாடினே.
நீ மட்டுமா கொலக்கத்துல உள்ளவா? அவங்க 3 பேர்த்தையும் சேர்த்து எழுதுவேன், சும்மா விட விட மாட்டேன்.
மூணு போவாங்க,
இவன் ஊருக்கார, அது தன்னால வந்துருவாங்க.
4 பேர் வந்துருவாங்க. இந்த 4 பேர் வந்தே ஆகணும்.
6 பேரு அவங்க.
எந்த ஊர்ல சம்பவம் நடந்துச்சுன்னு கூப்பிட்டுருவாங்கல்ல.
ஆமா, அவ சும்மா போவ. சரி போயிட்டு வரேன் சாமி.
கேளு.
வேணாம், ஒன்றும் கேட்க வேணாம், நீ புடுங்க வேணாம். மரியாதை.
இங்க வாங்க தம்பி, தம்பி இங்க வாங்க, வாங்க தம்பி, வாங்க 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 வாங்க.
அண்ணே நீங்க கூப்பிடுறீங்க அண்ணே.
ரொம்ப நல்லது இடது பக்கம்.
ஏய் நல்ல மனுஷன்.
இதை வேற
ஏ நீ வேற அதை வேற அடிக்கடி நம்ம என்ன ஒரு நம்பாத மருதமணி மோசம் நம்மளை காட்டி கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி போடுவேன்.
அதை வேற சொல்லுது என்ன? இல்லை சாமி, சபா ஏற்கனவே சிறுசா இருந்துச்சு, ரொம்ப சிறுசா போயிருக்கோம்.
என்னம்மா சொன்னீங்க?
இல்லை சாமி, என் பொண்டாட்டிக்கு எனக்கு
அதை சொல்ல விட மாட்டாயா என்னையா? நீ விடியா, அவரை சொல்ல விடியா.
ரத்தம் கட்டி போச்சுக்குன்னு. சிறுச பெருசாக்கக்கூடிய வல்லமை படைத்த முனியே, தாங்கள் பாதம் பட்டது நாங்கள் பள்ளம் அடைந்தோம்.
பள்ளம் அடைஞ்சிட்டீங்களா?
ஆமாம், பாதம் உன் பாதம் பட்டோடனே பள்ளம் ஆயிரும்ல. தாங்கள் வந்த நோக்கம் சுவாமி?
என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
நீங்க அங்கிட்டு வர்றேன் அங்க.
ஆகை பார்க்க வருகின்ற போது ஆலோலம் சோ ஆலோலம் சோ அருமையான காணம்.
டேய் அவனை பிடிச்சி வாடா, ட்ராலி எங்கடா?
நீ நல்லா இறங்கி வாடா.
அடியே
சரியான ஒட்டிப்ப இறங்கி, நீ சரியான ஆம்பளை உள்ள வையா.
நான் தாளா உனக்கு காசு தரேன்.
இறங்கி இறங்கி போகலாம்.
நான் தான் உனக்கு காசு தரணும்.
மருதமணி விடாத, மருதமணி இன்னைக்கு விடாத.
நான் தான் காசு தரணும்.
நல்லா நீ காசு தர்றேன். நீ எனக்கு தனியா காசு கொடுங்கப்பா.
ஏய் நோகாம சம்பாதிக்க நினைக்கிறேன்ப்பா.
கட்டு கட்டு.
நீ இறங்கி வாடா பாப்பா.
மருதமணிய, ஏய் நீ ஒன்றும் பண்ண முடியாது மருதமணிய.
எங்க இறங்கு.
எங்க இறங்கு இறங்கு.
எனக்கு பதிலாக தாங்கள் 3 பேரும் அட்டாக்கில் ஈடுபடும்.
அதெல்லாம் அங்கே அங்கே அவங்களுக்கு தேவை கிடையாது. நீங்க யாரும் வராதீங்கண்ணே.
ஏய் கண்டிலாம் தங்கப்பாண்டி, கேமரா உடைச்சே விடுவேன்.
அது பாத்தியா? அண்ணே அண்ணே
கனி கனி திருப்புறானே கேமரா.
அண்ணே, உன் பேக்குள்ள நட்டுவா கழுவி விட்டாங்கண்ணே.
நல்ல வம்பே நான் வளர்க்குறேன்.
வளர்க்கிறவர் இது என்ன நட்டுவாக்காளி?
நட்டுவாக்காளி என்ன நட்டுவாக்காளி?
பாம்புல ரகவரியா வச்சிருக்கிறாங்க.
நட்டுவாக்காளி கொடுக்கூட தெரியும் மருதமுனி.
நான் கொஞ்சம் அமைக்கிருந்தேன்னா நாசில ஊற்றி ரத்தம் வடிஞ்சிருக்கும்.
ஐயா
இதுதானே காலை வளைச்சு பொழந்தேன். இந்த இடத்துல என் தங்கச்சி வள்ளி காவல் பண்ண
வள்ளி
என் ஆள் ஒன்று இருக்கு.
உங்களுக்கு ஒரு ஆளா
ஆள் இருக்கா? ஐயா
தம்பி? இவங்களுக்கு ஒரு ஆளாம்லோ
ஆளா சாமி, ஆளை கூப்பிடுவே.
பக்க மேளங்களே என்று சொல்லி
பக்கம் பெருங்களே பாருங்கள்.
தம்பி? நீங்க என்ன செய்யறீங்க? அந்த பொம்பளை பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க, போயிட்டு வரோம்.
நீங்க போங்க.
என்னடா?
ஒரு கோயில் மாட்டுக்கு மாலை ஓட்டு கொண்டு வர்றாங்க அவரு. அப்பெல்லாம் அந்த காலம் எங்கள் ஐயா காலம். நீங்கள் ஏன்னா சிரிச்சு சிரிச்சு காட்டி கொடுக்குறீங்க? ஏனே கூட்டி விடுன்னு சொல்றார்.
அலே சிரிப்பாங்களே. இல்லை நீங்க முதல்ல கேமரா கழட்டி போங்கடா.
சரியான அடி அண்ணே. மீசையில் படலனே, அது கரெக்டாக இருக்கு.
தங்கப்பாண்டி கண்டிலாம் தங்கப்பாண்டி காற்றை பிடுங்கி விட்டுறேன். டயரை காற்று பிடுங்கி விட்டு இங்கேருந்து உருட்டிக்கிட்டு தான் போகணும்.
கண்ணே
கண்ணே வெளியம்மா.
ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா பாண்டியனே தம்பி கட வேட்டைக்கு சென்றிட்டால அஞ்சாத சிங்கமே தம்பி காட வேட்டைக்கு சென்றிட்டாலும் கை கொடுத்து செல்வோமடா ரெண்டு பேரும். பச்சி வேட்டைக்கு தம்பி
பச்சை வேட்டைக்கு தம்பி
பச்சி வேட்டைக்கு சென்றிட்டாலும் பக்குவமா செல்வோமடா ரெண்டு பேரும். கூட பிறந்துட்ட தம்பி
கூட பிறந்திட்டே தம்பி.
கூட ரொம்ப வந்து மாட்டேன் பாரு.
நேரம் ஆச்சு. நான் எதுக்கு போயிட்டு என்ன போட்டுக்கிட்டியா தம்பி? என் மேல உள்ள பாசமா இருக்கேடா அண்ணா.
அடிப்பேன்னு சொல்லிட்டு கையை கையை பிடிச்சி வருதாட்டா.
அடிப்பா ஓய்.
வா கண்ணு.
அத்தான் சொல்லுங்கள், அத்தான் சொல்லுங்கள்.
யாரும் ஒண்ணுக்கு இருக்கும்போது வந்துட்டாங்களா? இல்லை இப்படி வேகமாக ஓடியாந்தியே நான் பயந்து. நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
அப்படியா? அவர் நான் இது வரைக்கும் உயிரோட பார்த்ததே இல்லையே. இல்ல போட்டோல தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
கமிட்டி மெம்பர் பிறக்கி பையன் மகளே.
வருவார்.
சரி சரி, நான் வந்தா அவர்கிட்ட என்னை அனுப்பிச்சுட்றீங்களா? வந்தா நான் என்னை வந்து அனுப்பிச்சுட்றீங்களா?
ஏய் இவர் என்னடா அது
அதுக்கு தானே இருக்கோம், அதுக்கு தானே இருக்கோம் நாங்க, அதுக்கு தானே தவம் இருக்கோம் நாங்க.
சரி சரி, கூப்பிடுங்க. நான் உடனே நான் அவரை வந்து பார்க்கணுமே.
அனுப்பிச்சு
என்னடா அது,
ஆ
டோக்கன் போட்டியா? சாமி
சாமி?
என்னடா அது?
சுவாமி
ஏய் கூறுகட்ட முண்டை, இந்நேரம் யாழில் முட்டி மண்டை உடச்சிருக்கேன். வாத்தியார் பவுடர் போட்டுக்கிட்டு இருக்காரு, கெடுக்க பார்க்குறியோ?
ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
ஏ நீ கவனமா இருக்கியா மச்சான்?
சாமி நல்லா சந்தோஷப்படுத்து.
சாமிய ஆடி பாடி மகிழ்ச்சிருவோமா?
ஐயாப்பா
அதில் அடிச்சிச்சுன்னா ஏற்கனவே அந்த ஆளு காண்டம். சி என்னத்த கண்டம் மச்சான்.
ஏய் மச்சானா, சாமி சாமி போய் மச்சான்ற.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பலிக்கு விழலாவா மாமா, இந்த பொம்பளைங்கே பாடப்பட்டு தலைக்கு விழலாவா மாமா. போடு
வச்ச விட்டாடா மாடு.
சாமிக்கு சும்மா அடக்குமா இந்த சாமி.
ஏண்டி முட்டைக்கோசு மண்டை, அங்கே போகணும்ல. இங்க வாங்க மச்சான். சரி வாங்க சாமி.
ஐயோ, வாங்க மச்சான்.
இல்ல சாமியோட சாமா பெருசா இருக்காங்க, நான் ரொம்ப பயந்துட்டேன் அம்மா, வேற ஒண்ணும் இல்ல.
இந்த பிள்ளைய பார்த்து ரெண்டு வார்த்தை வர்ணிச்சு பாடுங்க சாமி.
ஆமா
ஆமா ஆமா, அதுக்காக
ஆடிப்பாடி வரப்பெற்றதில் அகமகிழ்ந்தியில் வாழ்க வெள்ளாண்டு பல்லாயிரத்து 100 ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும்.
எங்கண்ணா அந்த சூம்பக்காலன்
சரி, நாளைக்கு இரவு உங்க கூட நான் சந்திக்க வந்து வரவா?
ஏய்
உன்னை கொல்ல போறேன் உன்னைய. இடத்துடைய தலைவியை அழைத்து வாருங்கள்.
ரெண்டு வரி இந்த பிள்ளைய வர்ணிச்சு பாடுங்க. அத்த மகளே,
என் செப்புச்சாலே
இங்க ஒரு நண்டு மாதிரியே இருக்கான்டா.
தலைவா
மாப்பிள மாப்பிள, இடத்துடைய தலைவியை அழைத்து வாருங்கள்.
ஆ பாட வாங்க மச்சான், அழைத்து வருகிறேன்.
சாமி.
தங்கச்சி மாத்தா, உன் மனசுல பாட்டு தான் இருக்குது, என் மனசத கேட்டுதான் தவிக்குது. இது என்ன மட்டும் பாட மாட்டிய, என் நெஞ்ச தொட்டு பாடு ராசையா.
மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு இடமே மனசில பாட்டு தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
இருக்குது தவிக்குது. ஆ ஆ ஓ ஆ
பாட்டால புள்ளி வச்சு பார்வையில கிள்ளி வச்சு புத்திருந்த என்ன சேர்ந்த தேவி, போடாத வீடு ஒன்று போட விட்டு சங்கதிதான் நாலு திங்க நாலு வார்த்தை ராசனே, நெஞ்சோட கூடு கட்டி நீங்க இங்கு வாழணும், சொல்லாத பாட்டு சொல்லி காலமெல்லாம் ஆளணும், உங்களை தான் எண்ணி எண்ணி கன்னி மனம் தீடும், சொல்லுமையா நல்ல சொல்லு சொன்னா போதும், ஓ மனசுல பாட்டு தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
பேக்கப் ட்ரோன். ஆ ஆ ஆ ஆ.
நீ பாடும் கானம் வந்து நிம்மதிய தந்ததையா, போனவளை பார்த்து கண்ணு மூடல, பூவான காற்று இல்ல நெஞ்ச தொட்டு போனதையா நாலு விஞ்ஞான வார்த்த ராசனே, உன்னோடு வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான். என்னோட ஆசையெல்லாம் ஏத்த கனவு நீங்கதான். உங்களை தான் எண்ணி எண்ணி கண்ணி மனோ தீடும், தத்தளித்தேன்னு தனி தோணானா போச்சு. ஓ மனசுல பாட்டுதான் இருக்கு, என் மனசுல கேட்டுதான் தவிக்குது. நீ என்ன வச்சு பாட மாட்டியா? உன் நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா, மனசு முழுதும் இசைதான் உனக்கு ஆதியே எனக்கு.
ஆத்தி, என்ன கொடுமை சார் இதெல்லாம்.
அழுகாதீங்க. அப்புறம் என்ன
சாச்சிட்டாயிரே சிங்கத்தை
அப்புறம் என்ன
கிறிஸ்டப்பாவை புண்ணியம் வந்துச்ச.
ஏ இது ரெண்டாவது மருதம் பண்ணிட்டாது. கவட்டுக்குள்ள பொம்பளை வந்து கண்ட மாடா கண்ட மாடாண்டே.
அண்ணா அழைத்த காரணம் என்ன?
நம்ம இடத்துக்கு யாருன்னே தெரியலம்மா.
யாரு வந்திருக்கா?
நானே அரண்டு மிரண்டு அப்புறமேல யாரென்று விசாரித்தால் அவர் நாரத மகரிஷி தாயே.
அரண்டு வந்திருக்காரா? வாங்குனீங்களா
வாங்கின இன்னைக்கு மண்ணெண்ணெய் ஊத்துறாங்களா, அரிசி ஓடலையா?
அண்ணா? ஆசீர்வாதம் வாங்குனீங்களான்னு கேட்டேன்.
அண்ணி வந்தவனே வாங்கணும்னு நிற்கிறேன் அண்ணே.
அப்படியா?
வாங்க சாமி.
இழுத்து வாருங்கள் பார்க்கலாம்.
உளுந்தூர் பேட்டை ஐயா.
என்ன சொன்னீங்க? இழுத்து வரதா?
வர வேண்டும் வர
வாழ்க பல்லாண்டு.
கோவப்பட்டாப்புல எத்தனை புராணத்தை விசா போறாப்புலையோ.
வந்தாரு வரவேற்பது தமிழ் பண்பு. வந்தவருக்கு ஒரு வரவேற்பு. வர வேண்டும் சாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். வர வேண்டும் சாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். மறுவீரம் கொண்டு மறுவீர் காண திருத்தாளை காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. பிரம்மாவின் மகிந்தன் வருக, கலைவாணி புதல்வன் வருக, பிரம்மாவின் மைந்தன் வருக, கலைவாணி புதல்வன் வருக, தேவர்கள் போற்று மாமுனியே வள்ளிக்கு ஆசை தர வேண்டும். தேவர்கள் போற்று மாமுனியே வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும். வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. 64 கலைகள் இங்கு கற்றவரே சுவாமி வாங்க. 64 கலைகள் இங்கு கற்றவரே சுவாமி வாங்க. பிரம்மாவின் மைந்தன் நான் வருக, தேவர்கள் போற்றும் நாம் வருக. பிரம்மாவின் மைந்தன் நான் வருக, கலைவாணி மைந்தன் நான் வருக. வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். மறைவீரம் கொண்டு மறைவீர் காண திருந்தாளை காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். கலைவாணி புத்திரனே வருக வருக, பிரம்மனின் மைந்தனே வருக வருக. முக்காலம் உணர்ந்த தாங்கள் இந்த சின்ன பிண்டத்தை வெளியில் முந்தால் புண்ணிய செய்திருக்க வேண்டும். வரவேண்டும் வரவேண்டும் சுவாமி.
வாழ்க வல்லாண்டு.
எங்க அண்ணன் என்ன பண்ணு எந்த நடுங்கிறாரு?
எது
பட் சீம்பால் கொடுங்க,
தள்ள வேண்டியதானே.
சீம்பால் கொடுங்க
வாழ்க வெள்ளாண்டு.
சாமி. காலை அப்பப்போ அந்த பொம்பளை இழுச்சு இழுச்சு வைக்கிறா, அதுக்கு ஒட்டுறது மாதிரி ஏதாவது பிசுன்னு இருந்தா கொடுங்க. இப்படி பொம்பளை நான் எங்கனையும் பார்க்கல. இப்படி என்னன்று நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுறீங்களா?
இல்லை தம்பி, நான் அப்படி பண்ண கிடையாது.
உன்னால் உட்காந்தே சாப்பிட முடியாது. உங்களை மாதிரி ஆளுக்கு இது பயன்படும்.
பாவம்,
ஆனால் கனத்த உடம்பு உனக்கு கண்டனர் டயர் அதிகம் திரும்ப முடியாது.
நான் முந்துடப்பா. நம்ம ஒரு இடத்துல இருந்து வாழக்கூடியவன் கிடையாது. தினந்தோறும் ஒவ்வொரு இடத்துக்கு செல்லக்கூடியவன். அதனால எனக்கு நிலையற்றது கிடையாது. நிலையானது
செம்பரியாடு செம்பரியாடு
செம்பரியாடா. ஏண்டா
அண்ணே
உனக்கு அங்கிருந்து கை தட்ட போறோம். ஏய் கை தட்டவன கையை வச்சுட்டு வந்தானா? என்ன கை தட்ட?
குனிஞ்சு ஏதாவது செய்.
நல்லா நல்லா இருமா, நல்லா இல்ல உனக்கு
சாமி, எனக்கு புள்ள கொடுங்க சாமி. 10 வருஷமா புள்ள இல்ல சாமி.
புள்ள அந்த ரெங்குப்பட்டியிலேருந்து எடுத்துட்டு வாங்க.
ஆமா சாமி, ஏதாச்சும் பார்த்து.
போ
நல்லா நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருமா.
வாடா வாடா தங்கம்.
சரி சரி.
அட இழுத்துக்கிட்டு போடாதே.
ஏய்.